உங்களை எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்தேன்னு கேட்டீங்கல்ல, உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க தான்.
என்ன பார்க்குறீங்க? மாலை எடுத்து போடுங்க.
ஏன் தயங்கிக்கிட்டு இருக்கீங்க? போட்டுக்கோங்க.
இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவு பண்ணி தங்கத்தாலி வாங்கி கொடுத்து இதற்கான ஏற்பாடு பண்ணதும் நீங்கள் தான். உங்கள் கையால் தாலி எடுத்து கொடுங்க. அதை வாங்கி மாப்பிள்ளை பொண்ணு கழுத்தில் கட்டட்டும்.
சரிங்க சாமி. இந்தா தம்பி. என்ன தம்பி, சந்தோஷமா தாலியை வாங்கி அந்த பொண்ணு கழுத்துல கட்டுவேன்னு பார்த்தா அப்படியே பேய் அரைஞ்ச மாதிரி தாலியை வாங்காம பார்த்துக்கிட்டே இருக்கிற. அந்த பொண்ணும் கூட அப்படியே தான் இருக்கு. ஏன், என்னாச்சு உங்களுக்கு?
சார், இப்படி திடீர்னு கல்யாணம் ஏற்பாடு பண்ணி தாலி எடுத்து கொடுக்கறது ரொம்ப பதட்டமா இருக்கு சார்.
இதுல பதட்டப்பட என்ன இருக்கு? ஒருத்தர் ஒருத்தர் தெரியாத ரெண்டு பேரை கூட்டிட்டு வந்து நான் கல்யாணம் பண்ணி வைக்க நினைக்கலையே. காதலிக்கிற ரெண்டு பேருக்கு தானே நான் கல்யாணம் பண்ணி வைக்க நினைக்கிறேன். இதுக்கு ஏன் பதட்டப்படுறீங்க?
சார், என்ன இருந்தாலும் கல்யாணங்கிறது யோசிச்சு பண்ண வேண்டிய விஷயம். நாங்க கொஞ்ச நாள் கழிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறோம் சார்.
என்னது, கொஞ்ச நாள் பொறுத்து கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
ஆமா சார்.
இதை பாருமா, பெத்தவங்களும் உங்க காதலை ஒத்துக்கல. அவங்களுக்கு தெரியாம கல்யாணம் பண்ணிக்கணும்னு தான் வீட்டை விட்டு ஓடி வந்துட்டதா என்கிட்ட சொன்னீங்க.
ஆமா சார், அப்படிதான் சொன்னோம்.
நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே உங்களுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினைக்கிறேன். இதுக்கு ஏன் பதட்டப்படுறீங்க?
கடவுளே, இது என்ன சோதனை? நீதான் இந்த கல்யாணம் நடக்காம என்ன காப்பாத்தணும்.
இதுக்கு மேல யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு? இந்தாப்பா, அந்த பொண்ணு கழுத்துல தாலியை கட்டு கட்டு.
சக்தி எனக்கு பிடிக்கும் தான், ஆனா இப்படி வலுக்கட்டாயமா தாலி கட்ட சொல்றாரு. நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணல, பொய் சொல்றோம்னு சொன்னா கோவத்துல பொய் சொன்னதுக்கு திருப்பி உள்ள வச்சிருவாருன்னு கான்ஸ்டபிள் சொன்னாரு. இந்த இன்ஸ்பெக்டரும் அப்படி பண்ணக்கூடிய ஆள் தான். இப்ப என்ன பண்றது?